ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கனகாலத்துக்கு பிறகு இன்றைக்கு ஒரு குக்கிங் வ்ளாக் போடுவோம். இன்றைக்கு ஃப்ரைடே, அப்போ வெஜிடேரியன் குக் பண்ணுவோம். வந்து ஸ்ப்ரவுட் வந்து கோவா மாதிரி சின்ன கோவா. இது கிறிஸ்மஸ் டைமில் சீப்பாக நிறைய கிடைக்கும். இதில் ஒரு வர வறுக்க போகிறோம். இது சும்மா பாயில் பண்ணி போட்டு அவிச்சிட்டு சாப்பிட்டாவும் டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் போட்டு பெப்பர் போட்டுட்டு ஏதாவது சோஸில் தொட்டு சாப்பிடலாம். நாங்கள் எங்களோட ஸ்டைலில், ஏஷியன் ஸ்டைல், ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் வர வறுக்க போகிறோம். கோவா வர மாதிரி ஸ்ப்ரவுட் வர. இது சின்ன சின்னனா அரிஞ்சு போட்டு வறுக்கிறது. பாருங்க, இது ஒரு முழுக்காயண்டா. இதை எடுத்து ரெண்டா வந்துட்டு அப்படியே மெல்லிசா வறுத்தா சரி, அரிஞ்சா சரி. இது நாங்கள் என்ன செய்யறோம்னா, முதல்ல எடுத்த உடனே இதில் ஒரு இது இருக்கு, மூளை மாதிரி மூள் மாதிரி, அதை வெட்டி எறிஞ்சிட்டு வெளியில் ஒரு ரெண்டு தோலை எடுத்து எறிஞ்சிடுவோம். எறிஞ்சிட்டு உள்ளானத்தான் இப்படி அரிய தொடங்குறது. சட்டி நல்லா காஞ்சிட்டுது. நாங்கள் இப்போ பாசிப்பயறு வச்சிருக்கிறேன், அது போட்டு கொஞ்சம் வறுப்போம். இப்போ பாருங்க, இது நல்லா கோல்டன் கலராக வறுபட்டுட்டுது. இதை நாங்கள் இனி கொஞ்சம் தண்ணி விட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அவிக்க போகிறோம். ஓகே, இப்போ பாருங்கோ, பருப்பு நல்லா கொதிச்சு நுரை பொங்கி வரும். இந்த நுரைய அள்ளோணும். இது என்னென்னா வாய் வண்டு சில பேர் சொல்லிவினம், கயறு மண்டுவினம், என்ன என்று எனக்கு உண்மையாக தெரியாது. ஆனால் அம்மா அப்படித்தான் செய்கிறவா, நாங்களும் அப்படி செய்கிறது. செய்ததுன்ட்டு இப்போ நாங்கள் வெங்காயம் இன்றைக்கு கருவேப்பிலை இல்லை சமையலுக்கு. இப்போ பச்சை மிளகாயும் உள்ளிப்பல்லும். இப்போ பாருங்க, நாங்கள் இந்த ஸ்ப்ரவுட் வரைய வறுக்க போகிறோம். அதுக்கு ஒரு தாச்சி நல்ல பெரிய அகலமாக இருக்கணும். வடிவாக ட்ரையாக வறுத்தெடுக்க கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுறேன் நான். எண்ணெய் நல்லா கொதிக்க கடுகு போடுறேன். கடுகு வெடிக்கணும் வடிவா. இங்கே பாருங்க, எங்களோட பருப்பு நல்லா அவிஞ்சு தண்ணியை இழுக்குது. இன்னும் வெடித்து மலரணும் இந்த பருப்பு. இப்போ அவிஞ்சிட்டுது பருப்பு. இது வந்து கொழுக்கட்டை பதம். மோதகம் கொழுக்கட்டை உள்ளுக்கு வச்சு பிடிக்கிற உள்ளடனுக்கு இன்னும் கொஞ்சம் மலர்ந்தாதான் பருப்பு கறி. இப்படி இந்த பதத்துலேயும் சில பேர் சமைப்பினம். ஆனால் எங்களுக்கு மலரணும் நல்லா. இன்னும் கொஞ்சம் அவியட்டு. இங்கே பாருங்க, கடுகு நல்லா வெடிக்குது. இதில் இந்த ஸ்டேஜில் நாங்கள் பெருஞ்சீரகம் கொஞ்சம், பச்சை மிளகா, வெங்காயம் கொஞ்சம் உண்டனை போடுவோம். இந்த பருப்பு கறிக்குள்ளேயும் இந்த ஸ்ப்ரவுட்டை போட்டு நல்ல ஒரு பால் கறியாவோ தூள் கறியாவோ வச்சு சாப்பிடலாம். புரைப்பாவும் வைக்கலாம், வெள்ளைக்கறியாவும் வைக்கலாம், தேங்காய் பால் விட்டு. இது வெங்காயம் நல்லா வதங்க. இதால் பருப்பு கறிக்கு நாங்கள் இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்த நாங்கள் உப்பை போடுவோம், மஞ்சள், கொஞ்சம் மிளகுத்தூள் போடுவோம். மிளகுத்தூள் வந்து உள்ளி மிளகு சீரகம் குத்தி போடலாம், இல்லை இப்படி தனித்தனியாக இருந்தாலும் போடலாம். நான் கொஞ்சம் சீரகமும் மிளகு பவுடரும் கொஞ்சம் முழு சீரகம் போட போகிறேன்.
உள்ளி முதலே போட்டுட்டோம். இனி இதை கலக்கினா சரி. இதால் இது வதங்குது. கிளறி விடுவோம் கொஞ்சம். இதை வடிவாக கலக்கிட்டு இதுக்கு தாளித்து போடிக்க விரும்பினால் தாளித்து போடலாம். கருவேப்பிலை, செத்தல் மிளகாய், வெங்காயம், அதுக்குள்ள பெருங்காய பவுடர் கொஞ்சம் போடலாம். நான் தாளிக்கிற பிளான் இல்லை, என்னட்ட கருவேப்பிலை இல்லாதபடியாக நான் இப்போ இதுக்குள்ளேயே கொஞ்சம் பெருங்காய பவுடரை இதுக்குள்ளேயே போட்டு விடுறேன். குளிர்காலம் தானே, பருப்பு வாய்வு, அப்போ கட்டாயம் உள்ளி பெருங்காயம் சேர்க்கணும். இப்போ பாருங்க, இது நல்லா மலர்ந்து வந்துட்டுது, வெடிச்சு பருப்பு அவிஞ்சு. இப்படியே தேங்காய் பால் விட விரும்பினா விடலாம், பசுப்பால் விட விரும்பினா விடலாம், மில்க் க்ரீம் விடலாம். கொதிச்சு வர விட்டுட்டு இறக்குறது தான். இங்கால வெங்காயம் வந்து வடிவா வதங்கிட்டுது. நாங்கள் இதுக்குள்ள இப்போ இந்த அரிஞ்சு வச்சிருந்த ஸ்ப்ரவுட்டை சேர்க்க போகிறோம். ஸ்ப்ரவுட்ஸை கொஞ்சம் உண்டனைத்தான் நான் மலி வந்து ஒரு பக்கெட்டை வேணி வந்துட்டேன். அதை வச்சா இழுபட்டு பழுதாக போயிடும். வறுத்து விட்டால் நாளைக்கு நாலண்டைக்கு கூட வச்சு சாப்பிடலாம். இப்போ குளிர்காலம் தானே, ஒன்றும் பழுதா வெளியில் வச்சா கூட, கிச்சனு குஸ்னிக்கில் வச்சா கூட பழுதாகாது. இதோட கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் மஞ்சள், உப்பு இப்போதைக்கு போட்டு கொஞ்சம் சில்லி பவுடரும் போடுவோம். நீங்கள் சில்லி பவுடர் போட விரும்ப இல்லைன்னா பச்சை மிளகாயோட கொஞ்சம் செத்தல் மிளகாயையும் வெட்டி போட்டுட்டு இதெல்லாம் இப்படியே மூடி விடணும். சிம்மில் அடுப்பை வச்சு இதுக்கு தண்ணி பாவிக்கிறீல்ல, இது வர கிளறி போட்டு மிளகாத்தூள் பாவிச்சது மூக்கு தும்முது. இப்படியே வடிவா கிளறிட்டு கொஞ்சம் மூடி விடுவோம். இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு தான் தேங்காய்ப்பு போடுவோம்.
இப்போ பாருங்கோ, எங்களுக்கு பாசிப்பயிறு வந்து நல்லா இங்கே கரைஞ்சி வந்துட்டுது. முழு பயிர் ஒன்றுமே இல்லை. இந்த ஸ்டேஜில் நாங்கள் கொஞ்சம் பால் விட போகிறோம், பசுப்பால். இதோட இந்த கறி முடிச்சு. பால் விடாமல் இந்த ரெண்டா பால் விடாமலும் சமைச்சிட்டு சாப்பிடலாம். இதுக்குள்ள கொஞ்சம் நெய்யும் விட்டு விடலாம். நாங்கள் சாப்பிடக்க விடுறது நெய். இது முடிஞ்சுது பாசிப்பயிறு. இஞ்சால ஸ்ப்ரவுட் வர மூடி விட்டோன்னா நல்லா ஸ்டீம் ஆகிட்டுது. இதுக்கு கொஞ்சம் ஒரு தேங்காய்ப்பு ஃப்ரீசருக்கு நான் திருவி உருட்டி போல் மாதிரி ஒவ்வொரு கறிக்கு அளவாக வச்சேன்னா அதை போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்மில் விட்டு மூடி விடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் தக்காளி பழமும் உருளைக்கிழங்கும் குழம்பு வைக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இதுக்கு என்ன ஸ்பெஷல்ண்டா கொஞ்சம் வெந்தயம் போடணும். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் இல்லை கொஞ்சம் உண்டனாவே போடலாம். இதுக்குள்ள இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய் போடுவோம். இது நல்லா வதங்க இதில் இந்த அவிச்சு உரிச்சு வச்ச உருண்டை கிழங்கு, இதை அவிச்சு உரிச்சு வச்ச நான். அதே மாதிரி நாங்கள் தக்காளி பழத்தையும் வெட்டுவோம்.
இங்கால பாருங்க, இந்த ஃப்ரீசர் தேங்காய்ப்பும் கரைஞ்சு இதையும் வடிவா கிளறி வர ரெடி. இப்படியே வர வர ரெடி. இந்த குழம்புக்கு வெங்காயம் வதங்கிட்டது. இப்போ நாங்கள் தக்காளி பழத்தை போடுவோம். இது நல்லா வதங்கட்டுக்கும். இந்த ஸ்டேஜில் நாங்கள் கொஞ்சம் உப்பை போடுவோம். குழம்புக்குரிய உப்பை அப்படியே போடுவோம். தக்காளி பழத்துக்கும் உருளைக்கிழங்குக்கும் சேர்த்து மஞ்சள் தூள், இது வந்து கறி பவுடர், மிளகாத்தூள், ஹோம்மேட் கறி பவுடர், மல்லி, மிளகு, சீரகம் எல்லாம் மிளகாய் எல்லாம் போட்டு வறுத்து திரிச்சது. இப்போ பாருங்க, தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் வந்து உள்ளி போட போகிறோம். நல்லா இடித்து வச்ச உள்ளி. இந்த குழம்புக்கு இம்போர்ட்டனான ஒரு சாமான் வெந்தயம், உள்ளி. உரைப்பாக குழம்பு வைக்க வெந்தயம் போட்டால் அந்த உரைப்புண்ட தன்மையை குறைக்கும், பேலன்ஸ் பண்ணும், குளிர்மையாக இருக்கும் உடம்புக்கு. உள்ளி வந்து எல்லாத்துக்கும் நல்ல வாய்வு போட்டுட்டு இதுக்குள்ள இப்போ நாங்கள் இந்த வெட்டி வச்சிருந்த அவிச்ச உருளைக்கிழங்க போட போகிறோம். போட்டு வடிவாக கிளறிட்டு இதை கொஞ்ச நேரம் மூடி இப்படியே பிரட்டலாவும் ஸ்டீமாக விட்டுட்டு சிம்மில் வச்சு எடுத்து சாப்பிடலாம். இல்லையண்டா இதுக்கு கொஞ்சம் பழப்புளி விட்டு கொஞ்சம் குழம்பா இறக்கலாம். எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியல. பருப்பு கொஞ்சம் திக்கான கறியாக இருக்குது, வரையும் ட்ரை. இதை கொஞ்சம் குழம்பா இறக்கினா தான் ரைஸ் சோறு சாப்பிடிக்க குழச்சி சாப்பிடலாம். நான் என்ன செய்ய போகிறேன், அரைவாசியை ஒரு டிஷ்ஷில் பிரட்டலாக எடுத்துட்டு அரைவாசிக்கு புளி தண்ணி விட்டு குழம்பாக இறக்க போகிறேன். பாருங்க, இது நல்லா பிரட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் இந்த உருளைக்கிழங்கு பிரட்டலில் கொஞ்சத்தை இறக்கி வைக்க போகிறேன். இது இரவைக்கு சப்பாத்தியோ அல்லது எதோடாவது தொட்டு கொண்டு சாப்பிடலாம், இடியப்பம். இப்போ மிச்சத்தை நான் குழம்பாக்க போகிறேன். இதுக்கு நிறைய தேங்காய் பால் விடணும், நான் விட இல்லை, வெறும் தண்ணியும் விட்டு கொஞ்சம் இதை கிளறி கொதிக்க வைப்போம். ஊர்லேண்டா இதுக்கு ரெண்டாம் பால் விட்டு தலைப்பால் விட்டு இறக்குவினம். இங்கே நாங்கள் அப்படியெல்லாம் செய்கிறீங்கள குளிர்காலத்தில். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் கொஞ்சம் பழப்புளி ஊற வச்ச நான் ஹாட் வாட்டரில் அதை அப்படியே நான் கொட்டை இல்லாத புளி ஒரு கொஞ்சமாக போட்டு குழம்புக்கு விட்டு விட்டால் அது ஊறும் குழம்போட. அது சாப்பிடக்க அப்படி தெரியும், குழம்பாக எடுத்து வைக்கலாம் அந்த புளியின் இதை. குழம்பு ரெடி. இது இப்போ ஒரு கொதி கொதிக்கணும். பழப்புளி விட்டது கொதிச்சா சரி. என்னட்ட கொஞ்சம் ரொட்டி இருந்தது, நேற்று சுட்டது. அதோட நான் இந்த உருளைக்கிழங்கு மசாலா கொஞ்சம் பருப்பு கறியும் வச்சு சாப்பிட போகிறேன்.